மகிமை உண்டாவதாக. அருமையான நாளிலும் ஒரு விலையேறப்பெற்ற சத்தியத்தை நாம் தியானிப்போம். சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். இயேசுவே வழி, இயேசுவே சத்தியம், இயேசுவே ஜீவன். யோவான் எழுதின சுவிசேஷம் 16வது அதிகாரம் நான் வாசிக்கிறேன். அந்த நாளிலே நீங்கள் என்னிடத்தில் ஒன்றும் கேட்க மாட்டீர்கள். அந்த நாளிலே நீங்கள் என்னிடத்தில் ஒன்றும் கேட்க மாட்டீர்கள். மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், நீங்கள் என் நாமத்தினாலே பிதாவினிடத்தில் கேட்டுக்கொள்வது எதுவோ அதை அவர் உங்களுக்கு தருவார். அன்பானவர்களே, மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், நீங்கள் என் நாமத்தினாலே பிதாவினிடத்தில் எதை கேட்டுக்கொள்வீர்களோ அதை அவர் உங்களுக்கு தருவார்னு சொல்றார். நீங்கள் என் நாமத்தினாலே பிதாவினிடத்தில் கேட்டுக்கொள்வது எதுவோ, அது சிறியதோ பெரியதோ எதுவானாலும் அதை அவர் உங்களுக்கு தருவார். அல்லேலூயா. ஆனா இயேசுவின் நாமத்தினால தான் கேட்கணும் பிதாவிடத்தில். என் நாமத்தினாலேன்னா இயேசுவின் நாமத்தினாலே கேட்கணும். அன்பானவர்களே, இயேசுவின் நாமத்தினாலே நீங்கள் என் பிதாவினிடத்தில் கேட்டுக்கொள்கிறது எதுவோ அதை அவர் உங்களுக்கு நிச்சயம் கேரண்டி, தப்பாதுன்னு சொல்றார். தப்பறதுக்கு வாய்ப்பே கிடையாது, கேரண்டி. அன்பா, என் நாமத்தினாலே, இந்த வசனத்தை மறக்காதீங்க, முக்கியமான வசனம். கிறிஸ்துவ சமுதாயத்துக்கே இந்த வசனம் சொல்லுங்க, அகில உலக கிறிஸ்தவர்களுக்கு. ஆமாம், யோவான் 16:23, அந்த நாளிலே நீங்கள் என்னிடத்தில் ஒன்றும் கேட்க மாட்டீர்கள். மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், நீங்கள் என் நாமத்தினாலே பிதாவினிடத்தில் கேட்டுக்கொள்வது எதுவோ அதை அவர் உங்களுக்கு தருவார். அடுத்த வசனம் பாருங்க. இதுவரைக்கும் நீங்கள் என் நாமத்தினாலே ஒன்றும் கேட்கவில்லை என்றார்.
இதுவரைக்கும் நீங்க இயேசு சொல்றார், என் நாமத்தினால எதையும் கேட்கலங்கன்றார். கேளுங்கள், அப்பொழுது உங்கள் சந்தோஷம் நிறைவாய் இருக்கும்படி பெற்றுக்கொள்வீர்கள். கேளுங்கய்யா. எப்படி கேளுங்க? இயேசுவின் நாமத்தினாலே கேளுங்கன்றார். உங்கள் சந்தோஷம் நிறைவாய் இருக்கும்படி பெற்றுக்கொள்வீர்கள் சொல்றார். ஆனால் நிறைய பேர் ஜெபிக்கிறாங்க, முடிக்கும்போது இயேசு நாமத்தில் பிதாவேன்னு தான் சொல்லி முடிக்கிறாங்க. ஆனால் அந்த நாமத்துக்கான விளக்கத்தை தெரியாமலே காலாகாலமாக ஜெபிக்கிறாங்க. இயேசுவின் நாமம், ஆமாம், இயேசு நாமத்தில் பிதாவே, இயேசு நாமத்தில் பிதாவே ஜெபிக்கிறவங்கெல்லாம் இயேசு நாமத்தில் தான் ஜெபிக்கிறாங்க. ஆனால் எல்லா ஜெபத்துக்கும் பதில் வருதா? வராது. இயேசுவின் நாமம்னா அதுக்கு விவரம் தெரியணும். இயேசுவின் நாமம் தப்பாது. நீ கேட்டுக்கொள்ளுகிற எந்த ஒரு காரியமானாலும் சரி, அது நிச்சயமாய் நிறைவேறும். எப்பவுமே ஒரு காரியம் புரிஞ்சுக்கணுனாக்கா நெகட்டிவ்ல வேலை அது எப்படி வேலை பார்க்குதுன்னு பார்க்கணும். அல்லேலூயா. நெகட்டிவ் சைடில் அந்த வேத பகுதி எப்படி வேலை செய்கிறது என்று நாம் பார்க்க வேண்டும். இயேசுவின் நாமத்தினாலே நீங்கள் எதை கேட்டாலும் அதை நீங்கள் பெறுவீர்கள்னு சொல்லும்போது இயேசுவின் நாமத்துக்கு அப்பால் பட்டது என்னது? ஆதாமின் நாமம்னு ஒண்ணுக்குது. ஆதாமின் நாமத்தினாலே நீங்கள் எதை கேட்டாலும் அதை பிசாசினத்தில் நீங்கள் கேட்கிறீர்கள். பிசாசு அதை நிச்சயமாய் உங்கள் வாழ்க்கையிலே நிறைவேற்றுகிறான். ஆதாமின் நாமத்தினாலே. ரெண்டு பெரிய சக்தி இந்த உலகத்திலே, ஆதாம், ரெண்டு இயேசு. கடைசி ஆதாம் இயேசுக்கு பேர். அந்த இயேசுவின் நாமத்தினாலே பிதாவிடத்தில் கேட்டுக்கொள்ள எதையும் நீங்க பெற்றுக்கொள்ளலாம். இயேசு நாமத்துக்கு ஆப்போசிட் ஆதாமின் நாமம். ஆதாம் ஏதேன் தோட்டத்திலே பாவம் செய்தான், பிசாசின் வார்த்தைக்கு செவி கொடுத்தான். ஆதாம் ஏவாளும் அந்த பிசாசின் வார்த்தைக்கு செவி கொடுத்து நன்மை தீமை அறியத்தக்க அந்த கனியை புசித்தார்கள். அதை தேவனுக்கும் முழு உலகத்து தான் ஆதாமின் நாமம். ஆதாமின் நாமம்னா ஆதாம் சிந்தை மரணம், பாவத்தின் சம்பளம் மரணம். அதை போய் தேவனுக்கும் காட்டுறான், அகில உலகத்தை காட்டுறான். பிசாசு கண்டிப்பாக பாவத்தையும் மரணத்தையும் கொடுத்தே இருக்கிறான். சாபம் கொடுக்குறான், தரித்திரம் கொடுக்குறான், வியாதி கொடுக்குறான், மரணம் கொடுக்குறான், எண்ணிருந்த கேடுபாடுகளையும் செய்கிறான். அது வந்து ஆதாமின் நாமத்தினாலே. அதுக்கு டியூஷனே வைக்க தேவையில்லை பிரியமானவர்களே. ஆதாமின் நாமத்தினாலே பிசாசு எல்லா கெட்ட காரியமும் வாழ்க்கையில் செய்கிறாங்க. அதுக்கு டியூஷனே வைக்க. என் தாய் என்னை பாவத்தில் கருத்தரித்தாள்.
நான் துர்குணத்தில் உருவானேன். ரோமர் 3:23 எல்லோரும் பாவம் செய்து, என்னது, எல்லோரும் பாவம் செய்து தேவ மகிமையற்றுட்டாங்களா? ரோமர் எல்லோரும்னா ஆப்பிரிக்கா, ஐரோப்பா, வட அமெரிக்கா, தென் அமெரிக்கா, ஆஸ்திரேலியா, ஆப்பிரிக்கா, எல்லாரும் வானத்தின் கீழே பூமி எல்லோரும் பாவம் செய்து தேவ மகிமை அற்றதுனால பிசாசினத்திலிருந்து அவனுக்கு எல்லா அழிவு நாசமும் கண்டிப்பாக மெய்யாகவே மெய்யாகவே அவனுக்கு நடக்குது. பாவமும் மரணமும், அதான் ஆதாமின் நாமம். அதுபோல தான் இயேசுவின் நாமத்தினாலே நீங்கள் பிதாவினிடத்தில் கேட்டுக்கொள்வது. இயேசு நாமம்னா இயேசு நன்மை தீமைக்கு அப்பாற்பட்ட ஆதாமை போல பிசாசின் வார்த்தைக்கு செவி கொடுத்து நன்மை தீமை அறியத்தக்க கனியை இயேசு புசிக்கல. இயேசுனா நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமோ இருக்கிறேன் சொன்னார். இயேசு ஜீவ விருட்சத்தின் கனி. இயேசுனா நானே வழியும் சத்தியம், ஜீவனா தேவ நீதிட்டு உடித்ததல். அதுதான் இயேசுவின் நாமம். அதை தேவனுக்கும் ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு கொடுக்குறது தான் இயேசு நாமத்தின் விவரம், மொத்த விவர பட்டியலை தான். இயேசு கிறிஸ்து சரிய ஜீவ சர்ற ஜீவரத்தம். அதை பிதா குமார் பசுத்தாய்க்கு நீ கொடுக்கணும். ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு கொடுத்தா பிதாவினிடத்தில் நீ கேட்டுக்கொடு, நிச்சயம் நிறைவேறும், கேரண்டி. தப்பவே தப்பாதுங்க. நீங்கள் எதை கேட்கலாங்க, எதையும் கேட்கலாங்க, வானம் கேட்கலாம், பூமி கேட்கலாம். இயேசு சிலுவையில் ஆதாமின் பாவத்தை மரணத்தை ஏற்றுக்கிட்டார். அதனால் சிலுவையில் ஒரு ஜெபம் பண்ணார், எல்லாத்தையும் ஏற்றுட்டார் இயேசு. பாவமாக்கப்பட்டார். மரத்திலே தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன் என்று எதிர் கிறிஸ்து நமக்காக சாபமாக்கப்பட்டார். நாம் அவருக்குள் தேவனுடைய நீதியாகும்படிக்கு பாவம் அறியாதவரை நமக்காக பாவமாக்கினார். ஆதாமின் நாமத்தில் வந்ததுமே இயேசு பிசாசால சாபமும் பாவமும் மரணமும் தரித்திரமும் வியாதியும் பாதாளமும் அட்ரஸ் கேட்டுக்கிட்டு வந்துங்க. வந்துட்ட பிறகு நமக்கு ஒரு மாடல் காட்டுறார். அந்த ஆதாமின் பாவத்தின் சம்பளம் மரணத்தை ஏற்றுட்டு பலவிதமான குறைகள் சாபத்தில் பாவத்தில் மரணம் அவர் இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறார். ஏன்னா அவர் தான் சொன்னார், மெய்யாகவே மெய்யாக நான் உங்களுக்கு சொல்கிறேன், என் நாமத்தினாலே நீங்கள் எதை கேட்டாலும் பிதாவின் கேட்டுக்கொள்வோம், அதை நிச்சயம் தருவார் சொன்னவரே அவர் தான். இப்போ அவரே நம்மள மாதிரி ஆயிட்டார். இப்போ மாறிட்டு அவர் இயேசு நாமத்தில் தான் ஜெபம் பண்ணார். இயேசு நாமம் என்னது? பாவத்தின் சம்பளம் மரணம் கிடையாது, தேவ நீதியின் சம்பளம் தான் இயேசுவின் நாமம். இயேசு நானே வழியும் சத்தியமும் ஜீவனமாக இருக்கிறேன். அந்த சிலுவையில் பிதாவே உம்முடைய கையில் ஆவி ஒப்பித்து ஜீவனை விட்டாருங்குது. ஈட்டாளுக்கு ஜீவ சர்வ ஜீவரத்தம் ஆதாம்லேருந்து முழு உலகத்துக்கு. அவர் கேட்டது எது தெரியுமா?
சீப்பான காரியம் கிடையாது. வானத்தில் பூமியில் சகல அதிகாரம், பரலோகம் பூலோகம் எல்லா சகலமும் ஐந்து கண்ட ஜனமும் எனக்கு வேணும், சகல ஆசீர்வாதங்கள் எனக்கு வேணும், பரலோக ராஜ்யம் வேணும், இதெல்லாம் கேட்டாருங்க. பிதாவாகி தேவன் மூன்றாம் நாளில் எல்லாத்தையும் இயேசு கையில் கொடுத்துட்டாரு. கேட்டுக்கொள்கிறது எதுவோ. ஆமாம், நீ 5 சென்ட் நிலத்துக்காக 10,000 ரூபாய்க்காக காலமெல்லாம் ஜெபிச்சுக்கிற, ஒரு அற்புதம் நடக்கலை. ஏன்னா இயேசு நாமத்தை விட்டுட்டேன். இயேசு நாமம்னா பிதாவாகிய தேவனிடத்தில் அன்பு கூறணும். அதுக்கப்புறம் ஆதாம்லேருந்து முழு என் இயேசுவின் அன்பு ஜீவ சர ஜீவர் வானத்தோட சகல அதிகாரம் கொடுக்கணுங்க. அதான் இயேசுவின் நாமம். ஆமாம், இயேசு நாமத்தை ஜெபிக்கிறேன், இயேசு நாமத்தை ஜெபிக்கிறேன் தான் ஜெபிக்கிறாங்க எல்லாரும். ஆனால் ஊருக்கு 2 பேர் கசப்பு, தெருக்கு 2 பேர் பகை கசப்பு, சுயநீதி அநீதி. அதனால் என்ன தான் ஜெபிச்சாலும் பதில் வரலன்றாங்க, வராது. அல்லேலூயா. இயேசு நாமன்னா என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. அவர் ஜீவன், அவர் நன்மை தீமை அறியத்தக்கவர் கிடையாது. ஜீவ ரத்தம், அவர் தேவ நீதி ஊழி செய்தல், பரலோக ராஜ்யம், வானத்தில் ஒரு சகல அதிகாரம், எல்லையற்ற அன்பு, எல்லையற்ற கிருபை, எல்லையற்ற ஐஸ்வர்யம், எல்லையற்ற நீதி, எல்லையற்ற கிருபை. இங்கே சொல்றார் பாரு, யோவான் 16:23, அந்த நாளிலே நீங்கள் என்னிடத்தில் ஒன்றும் கேட்க மாட்டீர்கள். மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், நீங்கள் என் நாமத்தினாலே பிதாவினிடத்தில் கேட்டுக்கொள்வது எதுவோ அதை அவர் உங்களுக்கு தருவார். அல்லேலூயா. அவர் அதை உங்களுக்கு தருவார். அந்த இயேசுவின் நாமம்தான் இயேசு கிறிஸ்து சரீரம், இயேசு ரத்தம். அந்த இயேசுவின் நாமத்தை சிலுவையிலே உனக்கு கொடுத்து விட்டார். இயேசுவின் நாமம்னா சுபாவம், இயேசுவின் சுபாவம். அந்த ஆளு அவருக்குள்ள இருக்கிற சகலமும் உனக்கு கொடுக்கப்பட்ட சிலுவையில. பிதாவே இவர்களுக்கு மன்னியும். ஜீவ ரத்தம், ஜீவ சரீரம், ஜீவ விசத்துக்கனி உங்க கையில் இப்போ கொடுக்கப்பட்டிருக்குது. அப்போது பிசாசு ஆதாம் ஏவாளுக்கு நன்மை தீமை கனியை கொடுத்து பிசாசு நாமத்தை கொடுத்ததுனால அதை போய் தேவனுக்கும் முழு உலக பாவத்தை மறந்து பிசாசு காரியம் வாழ்க்கை ஃபுல்லாக சிறிய வயசு வாழ்வு, திருமணம் முடிந்த வயசு எல்லாம் பாவ சாப மரண கேடுபாடு, திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறானே வேறொன்று அது உலகம் ஃபுல்லாக நடக்குதுங்க. கொள்ளை நோய், ஆபத்து விபத்து, நாசம் மோசம் ஒரே போகிற உலகம் ஃபுல்லாக பிசாசின் நாமம், இயேசுவின் ஆதாமின் நாமம். கண்களிச்சமா ஜீவன் தேவனுக்கு உலகத்துக்கு சுயநீதி அநீதி.
எல்லாத்தையும் காட்டுறான், தேவனுக்கும் காட்டுறான், உலகத்துக்கும் காட்டுறான். பாவத்தையும் மரணத்தையும் பிசாசு உரிமையாக எல்லா கெட்ட காரியத்தையும் கண்டிப்பாக எல்லாத்தையும் செய்கிறான். பாவத்தையும் மரணத்தையும் தரித்திரத்தை வியாதி வறுமை எல்லாம். அப்போ இயேசுவின் நாமம் ஜீவ சரீரம் ஜீவ ரத்தம். அதை போய் நீ தேவனுக்கு உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் முழு இருதயத்தில் முழு ஆத்மா அன்பு கூறு. அதை ஒப்பா என்ன உன்னிடத்தில் அன்பு பிறனிடத்தில். பரன்னா பரலோகம், பிறன்னா பூலோகம். பூலோகத்தில் ஆதாம் தொடங்கி ரெண்டாம் முழு உலகத்துக்கு இயேசு நாம ஜீவ சரீரம் ஜீவரத்தம் ஜீவ விச்சத்துக்கு இயேசு நன்மை தீமை அறியத்தக்க முடியாது. அதான் இயேசுவின் நாமன்னா ஜோயே ஜீவன், ஜீவ வார்த்தையில் வரணும். அதுதான் இயேசு நாமம். முதல்ல ஜீவ வார்த்தைனா என்னன்னு தெரியல, முதல்ல ஜோயே ஜீவன்னா என்னன்னு தெரியல கிறிஸ்துவங்களுக்கு. இயேசு ஒரு ஜீவ மார்க்கத்தை கொண்டு வந்தார். நன்மை தீமை மார்க்கம் ஆதாமின் மார்க்கம். அந்த நாமத்தில் தான் மனுஷன் பிறக்கிறான். என் தாய் என்னை பாவத்தில் ஆதாமின் நாமத்தில் பிறக்கிறான். அந்த பாவத்தை தேவனுக்கு உலகத்தை காட்டி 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 பிசாசு எல்லா அழிவு வேலையும் பெற்றுக்கிறான். எல்லா திருடுறது குழந்தை காட்டி தொடர்ந்தேச்சே நடக்குது. இப்போ இயேசுவை ஏற்றுக்கொண்டவன், ஞானஸ்நானம் பெற்றவன், இயேசுவின் நாமத்தை இயேசு சரி ஜீவ சர ஜீவரத்தத்தை புசித்து அதை தேவனுக்கும் ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு ஒரு ஆள் பாய் கூட கொடுத்தா இயேசு நாமம் ஒர்க் அவுட் ஆகும். ஒரு ஆளுக்கு கிறிஸ்துவ கொடுக்கலனா கூட நீ உலகத்தில் ஒரு ஆளுக்கு பகை கசு அந்த ஒரு ஆள் மூலம் பிசாசு எல்லா அழிவு வேலையும் செய்வான். அப்போ இயேசுவின் நாமம்னா தேவன் மனுஷன் பரன் பிறன். இயேசு சாமண்டவா பரலோகராஜ உணர்வுபூர்வமாக கொடுத்தா தப்பாக தான் பதில். அதுதான் இங்கே சொல்கிறார். நீங்கள் என் நாமத்தினாலே பிதாவினிடத்தில் கேட்டுக்கொள்வது எதுவோ அதை அவர் உங்களுக்கு தருவார். கண்டிப்பாக தந்து தான் ஆகணும். பரலோகத்தின் விதி கண்டிப்பாக கொடுப்பார். பாவம்ட்டு மரணத்தை நீக்கி தேவி நீட்டி உயிர்த்தல் சமாதானம் சந்தோஷம் ஆசுவா சுகம் பலன் ஜீவன் ஐஸ்வர்யம் எல்லாத்தையும் கொடுத்து தான் ஆகணும். ஏன்னா இயேசு சரீரம் இயேசு ரத்தம். நன்மை தீமை காரியத்தை கண்கள் இச்சம் ஜீவன் சுயநீதி அநீதியை தேவன் தனக்கு பிசாசு எல்லா அழிவு வேலையை கொடுக்குற மாதிரி இயேசு கிறிஸ்து சார் அளவற்ற அன்பு, அளவற்ற கிருபை, அளவற்ற நீதி, அளவற்ற ஐஸ்வர்யம், ஜீவ உலகம், ஜீவ வானம், ஜீவ பூமி, ஜீவ சொல்ற ஜீவ ரத்தம். இயேசு கிறிஸ்து ஆமட பரலோக ராஜ்யம் வானத்தோட சகல அதிகாரம் பிதா குமார் பரிசுத்த ஆதாம் முழு உலகத்துக்கு இடைவிடாமல் எக்காலத்து சோர்ந்து போக கொடுக்கும்போது பிதாவாகிய தேவத்திலிருந்து தேவத்தூர் பரிசுத்தம் எல்லா நன்மையான காரியம் செய்தே தீர்வார். இது ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, வாழ்நாளெல்லாம் கிறிஸ்து இயேசுக்குள்ளே இருக்கணும். இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள், சோர்ந்து போகாமல் ஜெபம் பண்ணுங்கள், எப்பொழுதும் ஜெபம் பண்ணுங்கள். நீங்கள் ஜெபம் பண்ண வேண்டிய விதமாக பரமண்டலத்திலிருக்கிற பிதாவே, அடுத்த சில உம்முடைய நாமம், உம்முடைய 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 நாமம் மகிமை, உம்முடைய ராஜ்யம், உம்முடைய சித்தம் செய்யப்படுவதாக. நாங்களும் எங்கள் கடன்பட்ட எவனுக்கும் மன்னிக்கிறோமே. பரன் பிறன் எவனும் ஆதாம் மன்னிக்கிறது இயேசு நாமத்துக்கு தேவன் தனக்கு உலகத்துக்கு உன் பாவங்கள் உனக்கு மன்னிக்கப்படும். நாங்களும் எனக்கு எவனுக்கு எங்கள் கணவன் எங்களை எந்த சோதனைக்கும் தீமை என்று ரட்சித்துக் கொள்வார். எல்லா தீமையும் ரட்சித்து ஆசீர்வாத ஐஸ்வர்ய சமாதான சந்தோஷம் வெற்றி ஜெயத்தை கொடுப்பார். அதான் இயேசு கற்றுக் கொடுத்த ஜெபம். அப்போது இதுவரைக்கும் நீங்கள் என் நாமத்தினாலே ஒன்றும் கேட்கவில்லை. இயேசு நாமத்தில் தான் ஜெபிக்கிறீங்க, ஆனால் நாமத்தின்படி கேட்கல. ஏன்னா ஊருக்கு ரெண்டு பேர் கசப்பு வச்சுறீங்க, அது நாமம் கிடையாது, இயேசு நாமம் கிடையாதுங்க. இயேசு நாமம்னா ஆதாம்லேருந்து ரெண்டாம் முழு உலகத்துக்கு அதான் நாமம். நாமம்னா விசுவாசம்னா நாடு ஊரு கடந்து எல்லைகளை கடந்து கிராமங்கள் பட்டணங்கள் ஆதாம் தோறும் முழு உலகத்துக்கும் இயேசு ஜீவன் பரிபூர்ணம் கொடுத்து தான் நாமம். நாமம்னா அது மத்தியஸ்தம். ஆதாம்லேருந்து முழு ஒரு ஆளுக்கு பக்கம் காட்டும் அந்த நாமம் ஒர்க் அவுட் ஆகாது. முழு உலக உன் வீட்டாரே உனக்கு சத்துரு, மாமியார் மேலே கசப்பு, மாமனார் மேலே கசப்பு, அண்ணன் தம்பி மாமன் மச்சான் சொந்த பந்தம், யாரோ ஒரு ஆள் மேலே சுய நீதி அநீதி கிறிஸ்துவை கூட்டி தேவ நீதி ஊற்றி பரலோக ராஜ்யத்தை அவனுக்கு மத்தியஸ்தம் பண்ணலன்னா அந்த ஒரு ஆள் மூலமாக நாம ஒர்க் அவுட் ஆகாது, வேலை செய்யாது. என்ன ஜெபிச்சா வருஷ கணக்கில் ஜெபிச்சாலும் மாத கணக்கில் ஜெபிச்சா ஒரு ஜபத்துக்கு பதில் வராது. அதான் உண்மை. இப்போ இயேசுவின் நாமன்னா அந்த இயேசு கிறிஸ்துக்குள் ஆமன்ற வாக்குத்தத்தத்தில் பிதா குமார் பசுத்தாய்க்கு மத்தியஸ்தம், ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு மத்தியஸ்தம், தேவி நீதிட்டு உயிர் பரலோக ராஜ்யத்தை கொடுக்க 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 பசுத்தாய் தேவதூதர் வந்து நீ எதை கேட்டாலும் அதை தந்துருவார்னு இந்த வேத வசனம் இயேசு சொன்னார்னா கரெக்டாக தான் சொல்வார். அதனால தான் இயேசு நாமன்னா என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டோம். இயேசு நாமன்னு சொல்லிட்டு ஊர் செல்ல, நாடு செல்ல, ஆசீர்வாதம் செல்ல, பேர் விசுவாசி ஊழியக்காரர் ஆசீர்வாதி ஒரே கடுப்பு கஷ்டமாக தான் இயேசு நாமத்திலே இல்லையே. அதனால தான் கிறிஸ்துவ சமுதாயம் புரட்சிகரமாய் மாறவில்லை, ஜெபத்துக்கெல்லாம் பதில் இல்லை, சின்ன சின்ன காரியத்துக்கெல்லாம் கூட ஏராளமான நாட்கள் தாமதமாகிறது. அப்போது இதுவரைக்கும் நீங்கள் என் நாமத்தினாலே ஒன்றும் கேட்கவில்லை, கேளுங்கள், அப்பொழுது உங்கள் சந்தோஷம் நிறைவாயிருக்கும்படி பெற்றுக்கொள்வீர்கள். கேளுங்கள், உங்கள் சந்தோஷம் நிறைவாயிருக்கும்படி பெற்றுக்கொள்வீர்கள். அப்போ இயேசு நாமத்தில் கேட்க பழக்குங்க. ஒருவேளை பட்டுன்னு பதில் வரலனா கூட அதுதான் உண்மை. இயேசு மத்தேயு மார்க் லூக்கா முழுவதும் எங்கும் சுற்றி திரிந்தார். நானே நல்ல மேய்ப்பன், நல்ல மேய்ப்பன் தன் ஆடுகளுக்காக ஜீவனையே கொடுக்குறான். அவன் பேர் சொல்லி தேவன் தனக்கு ஆதாம் முழு உலகத்துக்கு உடனே பற்று குஷ்டரோகி நீங்கி போகுது, பற்று கூட்டுக்கணும், பற்று வியாதி திமிர்வாதங்க லேக்கு ஒன்று பட்டு பட்டுன்னு நாமத்தில் எதை கேட்டாலும் உடனே உடனே நடப்பது. ஏன்னா இயேசு இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறார். அவன் பேர் சொல்லி இயேசு நாமத்தை ஜீவ சொர ஜீவ ரத்தத்தை பிதா குமார் ஆதாமும் முழு உலகத்துக்கு கொடுக்குறாருங்க. ஒரு ஆள் பாய் உடனே ஆவியானவர் வந்து அற்புதத்தை செய்கிறார். அதை தான் இங்கே இயேசு சொல்கிறார். அவர் தான் சொல்கிறார், அவர் செஞ்சதை அவரே சொல்கிறார். என் நாமத்தினால் நீங்கள் எதை கேட்டாலும் பிதாவாகிய தேவன் தடை பண்ண முடியாது, அதை கண்டிப்பாக தருவன்றார். நீங்கள் என் நாமத்தினாலே பிதாவினிடத்தில் கேட்டுக்கொள்கிறதோ அதை அவர் உங்களுக்கு தருவார். அப்போ இயேசு பாவத்துக்கும் மரணத்துக்கு அப்பாற்பட்டவர். ஆதாமின் வித்தில் பிறக்கலை, பரிசுத்தாவில் கருது கன்னி தேவகுமாரனா வராரு. அவர் சொல்றார், நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன். அப்போ இயேசு நாமனா பாவத்தின் சம்பளம் மரணத்துக்கு அப்பாற்பட்ட ஒரு வாழ்க்கை தான் இயேசுவின் வாழ்க்கை. அது தேவ நீதியில் தொடர்ந்து உயிர்த்ததில் ஆசீர்வாதம், ஐஸ்வர்ய, சமாதானம், சந்தோஷம், வெற்றி, ஜெய கிறிஸ்துக்குள்ளேயே வாழ்வது. அதை தேவனுக்கு ஆதாம் வந்து முழு உலக வாழ்நாளெல்லாம் வெளிப்படுத்தும் போது இயேசு நாமத்துக்குள்ளே வர அங்கே தான் எல்லா தேவையும் உனக்கு சந்திக்கப்படுகிறது. இயேசு நாமம் வச்சுட்டு யாரையும் நீ பகைக்க முடியாது, சபிக்க முடியாது, நிந்திக்க முடியாது, தூஷிக்க முடியாது, யார் மேலே கவலை வெறுப்பு கசப்பெல்லாம் வாழ முடியாது. டி இயேசு நானே எவ்வளவாய் உலகத்தில் அன்பு. உலகம்னா துன்மார்க்கம், துன்மார்க்கம் நிறைந்த இந்த உலகத்தை நீ கிறிஸ்துவின் அன்பினால் மூடும் போது தான் நீ இயேசு நாமத்திலே வர, அங்கே தான் பிதாவாய் உனக்கு அற்புதமே செய்ய முடியும். ஆனால் கடிந்து கொள்ளலாம், புத்தி சொல்லலாம், எச்சரிக்கலாம், ரொம்ப மோசமாக இருந்தால் விலகி இருக்கலாம். ஆனால் இயேசு ஜீவ சொர ஜீவரத்தத்தை தேவனுக்கு ஆதாம்லேருந்து முழு உலகத்துக்கு உணர்வு கொடுத்தால் வழியே நீ இயேசு நாமத்திலே வரல. இயேசு நாமத்தில் வந்தால் கண்டிப்பாக எதை கேட்டாலும் அதை செஞ்சு தான் ஆகணும். கேரண்டி. பரலோகம் அதை ஆர்டர் பண்ணுது. பரலோகத்தின் விதியே அதுதான். எதை கேட்கலாம், பாவம்ட்டு மரத்துல நீக்கி தேவி நீட்டு உயிர்த்ததில் கொண்டு வரலாம். இயேசு கொண்டு வந்தார். செத்து போன கூட உயிரோடு எழுப்புறாரு. லாசர் கல்லர் முன்னாடி நிற்கிறாரு. பிதாவே நீர் எப்போது எனக்கு செவி கொடுக்கிறபடியால் உமக்கு சோத்திரன்ட்டார். வானத்தை பார்க்குறாரு. பிதாவே ஏன் எப்பவும் செவி இயேசு நாமத்தில் கரெக்டாக இருக்கிறார். இயேசு ஜீவ சொர ஜீவரத்தத்தை தேவன் தனக்கு ஆதாம்னு முழு உலகத்துக்கு கொடுக்கறதுனால செத்து போன ஏந்துவான்னா எதை கேட்டாலும் அதை செய்கிறாரு. லாசரே ஏந்துவான்னா வந்துடுறான். அப்போது லாசருக்காக இயேசு சரி இயேசு ரத்தத்தை லாசர் பேர் சொல்லி உயிர்த்தெழு ஜீவனம் தேவனுக்கு ஆதாம் முழுவதும் மரணம் டெலிட் ஆகிட்டு பசுத்தாய் இறங்கி சத்தம் உயிரோடு கூட வரான். அதான் இயேசு நாமத்தில் ஜெபிக்குது. அல்லேலூயா. என்னுடைய எல்லா செய்தியில கேளுங்க. ஃபேஸ்புக்கில் போங்க, துளசிராமன் தாமஸ்ன்னு சர்ச் பண்ணுங்க. யூடியூப்பில் போயிட்டு ALC VELLORE search பண்ணுங்க. அதை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. உங்கள் நண்பர்கள், உறவினர்கள், பிள்ளைகளுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். நான் 100க்கு 100 ஜீவ மார்க்கத்தை போதித்திருக்கிறேன். எங்கும் கேட்டிராத விலையேற பெற்ற சத்தியங்களை கேளுங்க. உங்கள் நண்பர்கள், உறவினர்கள், பிள்ளைகளுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். குறைந்தது ஒரு 100 பேருக்கு இந்த செய்தியை ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஆஸ்வதிக்கப்படுவீங்க. உங்கள் நண்பர்கள், பிள்ளைகளுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். நான் இதோடு கூட முடிக்கிறேன். சோழவரம் கிராமத்தில் எங்கள் நிலத்தில் இந்த செய்தியை நான் பதிவு செய்கிறேன். உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், உங்கள் பிள்ளைகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். இயேசு நாமத்துக்குள்ளே வாங்க. ஆதாமுக்குள்ளேயே வாழ்ந்துட்டு ஆதாம் சிந்திலே ஜெபிச்சு தான் ஜெபிச்சு ஜெபிச்சு சோத்து போயிடுங்க. இயேசு நாமத்திலே வரல. இயேசு நாமம்னா நன்மை தீமைக்கு அப்பாற்பட்ட வாழ்க்கை தான் இயேசு நாமம். அந்த இயேசு ஜீவ ஜோயே ஜீவ மார்க்கம். காட் உங்களை சபிக்குள்ள ஆஸ்வதிங்கள், பகைக்குள் நன்மை செய்யுங்கள், சத்துருக்களை செய்யுங்கள், துன்பப்படுகிற ஜெபம் பண்ணுங்கள். அங்கே மாம்சீகமானது எதுவுமே சொல்ல மாட்டார் பாரு இயேசு. அந்த மாம்சீகமானது வந்தாவே ஆதாமின் நாமத்தில் போயிடும், எந்த அற்புதம் நடக்க மாட்டோம். பிசாசு அற்புதம் நடக்குது. ஆனால் இயேசு நாமத்தில் வாங்க. இயேசு நாமத்தில் தேவி நீதி பரலோக ராஜ்யமே இயேசு சாமண்ட வாக்கு தத்துங்குது. அதை பிதாகுமார் பசுத்தாய் ஆதாம் முழு உலகத்துக்கு கொடுங்க, இடைவிடாமல் கொடுங்க. எக்காலத்துக்கு அசுத்தாய் கூட பசுத்தாய் வந்துடும் நடக்கும். விசுவாசத்தோடு நானும் ஜெபிக்கிறேன். இயேசு நாமத்தில் பிதாவே இயேசு எல்லாம் ஜெபம் பண்ணாங்க. ஊருக்கு 2 பேருக்கு, தெருவுக்கு 2 பேர், மாமியார் மேலே காசு, அங்கே காசு, அந்த ஊழிக்கார் மேலே பக்க காசு, இங்கே வந்து இயேசு நாமத்தை பேரு தான் இயேசு நாமம்னு சொல்கிறோம். ஆனால் இயேசு நாமத்தின்படி நம்முடைய மைண்ட் இல்லாதனால ஜெபிச்சு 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 இந்திய தேசத்தை தமிழ்நாட்டில் எழுப்பிலே வரல. ஆமாம், இயேசுவின் நாமனா பிதாவாகிய தேவன் இயேசு சரி இயேசு சாமண்ட வாக்குத்தத்தம் ஆதாம் வந்து முழு உலக இயேசு சாமண்ட பரலோக ஆவியின்படி ஏற்றும்படி கொடுக்கும்போது பாவட்டும் அந்த பசுத்தாய் ஊற்றப்பட்டு அங்கே அற்புதம் நடக்கும். இயேசு மத்தேயு மார்க் லூக்கா போது அப்படி தான் அற்புதம் வாங்கி கொடுத்தார்.
அவர் இயேசு நாமத்தில் இருந்தார். யாரை பார்த்தாலும் ஆதாம் வழியாக பிறந்தவன், நல்லவன் கெட்டவன் உயர்ந்தவன் தான், ஏழை பணக்காரன், சின்ன பாவி பெரிய மோசம் யாராக இருந்தாலும் சரி, லேகோன் பிசாசு 2000 பிசாசு போகணும்னு விரும்புகிறாரு. நல்ல மேய்ப்பன் தான் ஜீவ சர ஜீவரத்தம் பேர் தேவனுக்கு ஆதாம் ரெண்டாவது ரசு பசுத்தாயிரம் ஸ்வஸ்து இயேசு பார்த்து வந்து பெரிய ஊழிக்காரன் ஆகிட்டார். அவன் தெக்கப்போரில் போய் இயேசு குறித்து பிரசங்கம் பண்ணுறான். அவன் பிரசங்கத்தை எல்லாரும் ஆச்சரியப்பட்டாங்க. அப்போ இயேசு நாமத்தில் வாங்க, பாவமா சாபமா மரணமா வியாதியா தரித்திரியா, ஆதாமின் நாமத்தை தேவன் தன உங்களுக்கு பாவம் சாபம் மரணம் தரித்திரியா உரிமையாக வந்தது. இதுக்கு டியூஷனே வைக்க தேவையில்லை. பிறந்த பிறப்பின்படியே வாழ்ந்தா ஒரு மனுஷன் திருடன் திருடமும் கொள்ள வைக்கிறதும் ஒரு நானும் அவைகளுக்கு ஜீவன் பரிபூர்ணப்படுவேன் என்று சொல்றார் பாரு. அந்த ஜீவ சொல்ற ஜீவரத்தத்தை தேவன் தனக்கு ஆதாம் வந்து முழு இயேசு நாமத்தில் நீங்கள் எதை கேட்டாலும் எல்லா ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளலாம், எல்லா ஐஸ்வர்யத்தை பெற்றுக்கொள்ளலாம், எல்லா சமாதானத்தை. ஏந்து போன தேடும் ரட்சிக்குமே மனுஷகுமார் வந்தார் சொல்றாரு. ஆதாமுக்குள் ஏந்து போன கிறிஸ்துக்குள் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். அதான் இயேசு நாமத்தில் ஜெயிப்பது. அல்லேலூயா. இயேசுவின் நாமம் ஆதாம் ரெண்டு ஸ்டடி உலகத்தில் பெரிய ஸ்டடி. ஆதாம் நன்மை தீமை அறியத்தக்க கனி புஷ் ஆகவே சாவாய். இயேசு ஜீவ விருட்சத்துக்கு அந்த ஜீவனில் இயேசு சாவன பரலோக வானத்தோடு சகல அதிகாரங்குது. நன்மை தீமை அறியாது உன்னை பூமி சவி அது எல்லா கேடுபாடுங்குது. அதை தேவன் தர கொடுங்க. அது ஆதாமின் நாமம். பிசாசு கண்டிப்பாக திருடவும் கொள்ளாய்க்கு தான் நித்திய பாதாளத்துக்கு ஈர்த்து கொண்டு போயிட்டே இருப்பான். இயேசு ஜீவ விருட்சத்தை அவர் தேவநீதி உயர்ந்த பரலோக ராஜ்யமாக இருக்கிறார். அதை பிதா குமார் பசுத்தாய் ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு வாழ்நாளெல்லாம் கூட இடைவிடாம கூட எக்காலம் சோர்ந்து பாவட்டுமான பசுத்தாய் ஓட்டப்பட்டு நீ வேண்டிக் கொள்கிறது அது நிச்சயம் கொடுக்கப்படும். நாம் ஜெபம் பண்ணி முடியும். பரிசுத்த பிதாவே, இந்த அருமையான மாலை வேளையிலே கர்த்தாவே எங்களோடு கூட பேச ஒவ்வொரு வார்த்தைக்காய் நன்றி. நீங்கள் என் நாமத்தினாலே பிதாவினத்தில் கேட்டுக்கொள்வது எதுவோ அதை நிச்சயம் அவர் தருவார் என்ற வசனத்தின்படி இயேசு நாமத்தில் கர்த்தாவே ஆண்டவரே ஆதாமுக்கு இழந்து போன எல்லாருடைய தேவ நீதி உயர்த்தல் பரலோகராஜ் வானத்தோட சகல அதிகாரத்தை நாங்கள் ரிசீவ் பண்ணுற கர்த்தாவே. பிதா குமார் பண்டிகை இயேசு நாமம், இயேசு சார் இயேசு ரத்தத்தை வெளியே போட இயேசு ஜீவ சொல்ற ஜீவ ரத்தம் ஜீவ உலகம் ஜீவ வானம் ஜீவ பூமி ஜீவ வானம் ஜீவ சொல்ற ஜீவ ரத்தம் இயேசு கிறிஸ்துக்குள் ஆமன்ற வாக்கு தத்தங்களை தேவன் தனக்கு உலகத்துக்கு ஆதாம் வந்து மூடு உலகத்துக்கு வாழ்நாளெல்லாம் கொடுக்க இடைவிடாம கொடுக்க எக்காலத்துக்கு சோர்ந்து போக கொடுக்க பாவம் மனோ பரிசுத்த தேவதூர் பணிவிடை செய்யிட்டு கர்த்தாவே. இதுவரைக்கும் நீங்கள் என் நாமத்தினாலே ஒன்றும் கேட்கவில்லை, கேளுங்கள், அப்பொழுது உங்கள் சந்தோஷம் நிறைவாக இருக்கும்படி பெற்றுக்கொள்வீர்கள். வசனத்துப்படி கேட்கிறோம் கர்த்தாவே. இயேசு நாமத்தில் கேட்கிறோம். தேவனுக்கு தனக்கு ஆதாம் மூடி இயேசு சாமியோட வாய்நாள வெளிப்படுத்துகிற கர்த்தாவே. பாவம் மனோ பரிசுத்த எல்லா ஆசீர்வாதம் ஐஸ்வர்யம் சந்தோஷம் சபா வெற்றி ஜெயம் உண்டாகட்டும் கர்த்தாவே. இந்த சத்தியத்தை கேட்கிற ஒவ்வொரு அப்படி ஆஸ்வதிக்கும்படி ஜெபிக்கிறோம். ஒரு மாபெரிய ஏப்பிலை கொண்டு வருவீர்கள். பயப்படாத, கலங்காதே, ஆதாமுக்குள்ளே பிறந்து விட்டாய். ஆதாம் சிந்தியே தேவன் தனக்கு உலகத்துக்கு பிசாசு நிச்சயம் அழிவு வேலை செய்தே தீர்வான். கிறிஸ்து அவர் தேவ நீதி உதவி ஜீவ சர ஜீவரத்தமாக இருக்கிறார். அதை பிதா குமார் பசுத்தாய் ஆதாம் முழு உலகத்துக்கு வாழ்நாளும் கூட இடைவிடாமல் கூட எக்காலம் பாவட்டுமான பரிசுத்த தேவதூர் வந்து எல்லா ஆசீர்வாதம் கொடுத்தே தீர்வார். இந்த சத்தியத்தை நன்றாக விளங்கிக் கொள்ளட்டும், புரிந்து கொள்ளட்டும். கிறிஸ்துவை தேவன் தனக்கு ஆதாம் முழு உலகத்துக்கு வாழ்நாளெல்லாம் கூட இடைவிடாமல் எக்காலம் பாவட்டுமான பரிசுத்த தேவதூர் பணிவிடு ஆசீர்வாத ஐஸ்வர்யம் உண்டாகட்டும் கர்த்தாவே. இது அப்படியே செய்யிருக்கான்னு நினைச்சது இயேசு நாமத்தில் எல்லா ஜீவனில் இருக்கிறோம் எங்கள் ஜீவனுடைய நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. என்னோட பெயர் பாஸ்டர் துளசிராமன் தாமஸ், பரிபூர்ண ஜீவன் சபை, சோழவரம் பகுதியில் எங்கள் சபையினர் ஒவ்வொரு நாட்டும் ஆன்லைன் மூலமாக செய்து ஃபேஸ்புக்கில் போங்க, துளசிராமன் தாமஸ் சர்ச் பண்ணுங்க, யூடியூப்பில் போங்க, ALC VELLORE search பண்ணுங்க, அதை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. உங்கள் நண்பர்கள் பிள்ளைகளுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். குறைந்தது ஒரு 100 பேருக்கு இந்த செய்தியை ஷேர் பண்ணுங்க. இது வந்து நிச்சயமாக நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டு கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் பெரிய காரியங்கள் செய்வார். கர்த்தர் உங்களை உயர்த்துவாராக, உங்களை ஆசீர்வதிப்பாராக. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வாராக. இது வந்து நிச்சயமாக நீங்கள் ஆசீர்வதி. கர்த்தர் இந்த செய்தியை மறுபடியும் மறுபடியும் கேளுங்கள். உங்கள் நண்பர்கள் ஒரு பிள்ளைகளுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். குறைந்தது ஒரு 100 பேருக்கு இந்த செய்தியை ஷேர் பண்ணுங்கள். இது நிமித்தம் நிச்சயமாக நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டே தீரும். இன்னும் ஏராளமான செய்திகள் கொடுத்துருக்கிறேன். யூடியூப்பில் போயிட்டு ALC VELLORE search பண்ண அதை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. கடைசி நாள் ஏப்ரல் பங்கு பண்ணி என்னுடைய எல்லா செய்திகளையும் கேளுங்க. எங்கும் கேட்டீரா விலையேற்பட்ட சத்தியங்களை கேளுங்க. நிச்சயம் நீங்கள் ஆசீர்வதிக்க பாவம் மன பசுத்த தேவதூர் வந்து எல்லா ஆசீர்வாதத்தையும் பெற்றுக்கொள்ளலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த செய்தி 12/1/2024 அன்று வேலூர் அடுத்த சோழவரம் கிராமத்தில் இந்த செய்தி பதிவு செய்யப்பட்டது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த செய்தியை மறுபடியும் மறுபடியும் கேளுங்க. உங்கள் நண்பர்கள் பிள்ளைகளுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. குறைந்து ஒரு 100 பேருக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. இந்த செய்தி மூலமாக நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்ட கர்த்தருக்கு காணிக்கை செலுத்த, கர்த்தருக்கு காணிக்கை செலுத்த உரிமை இருந்தால் என்னுடைய Google Pay number 7339586648. என்னுடைய பெயர் துளசிராமன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். பெரிய காரியங்கள் செய்வார். செய்தியை மறுபடியும் மறுபடியும் கேளுங்க. உங்கள் நண்பர்கள் பிள்ளைகளுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. குறைந்து ஒரு 100 பேருக்கு ஷேர் பண்ணுங்க. ஃபேஸ்புக், வாட்ஸ்அப், யூடியூப்பில் ஷேர் பண்ணுங்க. குறைந்து ஒரு 100 பேருக்கு இந்த செய்தியை ஷேர் பண்ணுங்க. இது வந்து நிச்சயமாக நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டே தீர்வுகள். இன்னும் ஏராளமான செய்திகள் கேளுங்க. கர்த்தர் பெரிய காரியம் செய்வாராக. ஆமென்.
என்ன பண்ற? கேமரா ஆஃப் பண்ணி.